ஆப்பநாடு உயர்மட்ட கமிட்டி மற்றும் தலைவர்கள், பொறுப்பாளர்கள் இருக்கக்கூடிய இந்த தளத்தில் இப்போ ஒரு பதிவு பண்ணியிருக்கேன். வர 18/1/2025 வந்து முதுகுளத்தூரில் வந்து பள்ளர்கள் வந்து கண்டன அறிக்கை போட போகிறோம், அதில் நாங்கள் 1 லட்சம் பேர்த்துக்கு மேலே திரட்டுவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் யூடியூப்ல நிறையா பேசிக்கிட்டு வராங்க. இன்றைக்கி அதுக்கான தகவலும் வெளியில் வந்துருச்சு. இவங்க ஏன் வந்து முதுகுளத்தூரில் போடுறாங்க அப்படின்னா, முதுகுளத்தூரில் பிரச்சனை பண்ணணும் அப்படிங்கிறது அவங்களோட கான்செப்டே. ஒரு அரசாங்கத்துக்கு ஒரு எப்படி கோரிக்கை வைக்கணும் அப்படிங்கிறது கூட இப்போ உள்ள பள்ளர் சமுதாயத்தில் உள்ள பெரியவர்களுக்கு சுத்தமாக கிடையாது. பள்ளர் சமுதாயத்தில் உள்ள ஒரு 50 வயசு ஆளு கூட 20 வயசு பையன் மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்கேன். இப்போ ஒரு ஒரு தேதியை சொல்லுங்க, ஒரு நேரத்தை சொல்லுங்க, போட்டு பார்ப்போம், வச்சு பார்ப்போம், அந்த கலவரம் தெரியுமா, இந்த கலவரம் தெரியுமா, அப்படி இப்படிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதாவது என்னமோ நம்மளை காலங்காலமாக வந்து எல்லா இடத்துலையும் அடிச்சு விரட்டின மாதிரி அவங்க நம்ம பேச வேண்டியதை பூரா அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. 18ஆம் தேதி முதுகுளத்தூர்ல போடுறது வந்து அதை வந்து அரசாங்கத்துக்கு கவனத்தை காமிக்கக்கூடிய கூட்டம் கிடையாது. இது முழுக்க முழுக்க மறவர் சமுதாய இனத்தோட இவங்க வந்து மோதுறதுக்கான அது ஒரு இதுதான். ஆமா, ஆப்பநாடு மறவர் சங்கமும் சரி, ராமநாதபுரத்துல அனைத்து மறவர்களும் இதுக்கு வந்து என்ன முடிவெடுக்கலாம் அப்படிங்கிறத நீங்க யோசனை பண்ணாதான் இனி வருங்காலங்கள்ல வந்து நம்ம வந்து நிம்மதியா இருக்க முடியும். ஏன்னா தினந்தோறும் மறவரோட வரலாறு அழிப்பு, மறவரோட பட்டங்கள் திருடப்படுது, அதை வந்து கேட்கறதுக்கு நாதி கிடையாது. முகநூல்ல வந்து நம்ம இளைஞர்கள் வந்து எவ்வளவுதான் ஃபைட் பண்ண முடியும்? டெய்லி ஒரு புக் எழுதுறாங்க. டெய்லி புக் எழுதி நாங்க தான் மறவர், நாங்க தான் தேவர், அவங்க ஊரம் களவாணி அப்படி இப்படின்னு முத்துராமலிங்க தேவரை கேட்காத கேள்வி. முத்துராமலிங்க தேவரெல்லாம் இந்த அளவுக்கு அவரை பேசிட்டு நம்ம வந்து சும்மா சர்வசாதாரணமா இருக்கோம் அப்படின்னா, முத்துராமலிங்க தேவர் குருவூசிக்கு போறதுக்கே நம்ம வந்து எல்லா கிராமத்துக்கும் தடை விதிச்சிடலாங்கிறேன் என்னை பொறுத்த வரைக்கும். முத்துராமலிங்க தேவர் குருபூசைக்கு வந்து 1 கோடி பேர் கூடுறேன். ஆனா அவரை வந்து இழிவா பேசுனா ஒருத்தன் ஒரு ஒரு ஆப்பநாடு மறவர் சங்கத்தை தவிர்த்து வந்து ஒரு 50,000 பேரோ 1 லட்சம் பேர் கூட எந்த ஒரு ஆர்ப்பாட்டத்திலையும் கலந்துக்கிறது கிடையாது. அன்னைக்கு வந்து தேவர் குருபூசையில வந்து தண்ணியை போடுறது, வைக்கிறது, எவனை அடிக்கிறது, காவல்துறையை காரி துப்புறது, இதுக்கா தேவர் குருபூசை?